அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். காகம் சனி பகவானின் வாகனம். காகத்திற்கு நம் உணவு வைக்கும்போது சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார்னு சொல்லப்படுதுங்க. சூரிய புத்திரரான யமனும் சனியும் சகோதரர்கள். யமதர்ம ராஜா காக்கை வடிவெடுத்து மனிதர்கள் வாழும் இடத்திற்கு வந்து அவருடைய நிலைமையை அறிவாங்களாம். அந்த சமயத்தில் நாம் காகத்துக்கு உணவு வைக்கும்போது யமனும் சனியும் ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் திருப்தி அடைவார்கள்னு சொல்லப்படுது. இதே போல் முன்னோர்கள் வந்து காக ரூபத்தில் வந்து நம்ம வைக்கிற உணவை சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். முன்னோர்களுக்கு உணவு இடுற புண்ணியம் அப்படிங்கிற சக்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஜீவராசி காகம்தாங்க. இப்படி நாம் காகத்திற்கு உணவு வைக்கும்போது பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இதெல்லாம் இருந்தாலும் விலகிரும். ஒரு சில சனிக்கிழமை அமாவாசையில் விரத நாட்களில் மட்டும் காகத்திற்கு உணவு வைப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தினமும் காகத்திற்கு உணவு வைப்பாங்க. தினமும் நாம் காகத்திற்கு உணவு வைக்கிற பழக்கம் வச்சுருந்தோம் அப்படின்னா திடீர்னு நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்து, வீண் பழி இதெல்லாம் வந்து நம்மளை நெருங்காதுங்க. அப்படி வைக்கக்கூடிய உணவு எச்சில் படாத உணவாக இருக்கணும். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சமைச்ச உடனே முதல்ல காகத்திற்கு வச்சிடணுங்க. அசைவ உணவை எக்காரணம் கொண்டு நம்ம கையால் காகத்துக்கு உணவு வைக்கக்கூடாது.
காகம்னா எங்கேயும் போய் அசைவ உணவு சாப்பிடுதில்ல அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதுக்கு நம்ம கையால் அசைவ உணவு வைக்கக்கூடாது.
காகத்திற்கு உணவு வைக்கும்போது 8 கருப்பு திராட்சை தினமும் வச்சுட்டே வந்தால் சனி தோஷம் நீங்கும். காகம் சாப்பிடாம வேறு சில பறவை வந்து சாப்பிடுதுன்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் நம்ம மேலே ஏதோ ஒரு வருத்தத்தில் இருக்காங்க, அதனால் நாம் வைக்கிற உணவை காகம் வந்து எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில பேர் வருத்தப்படுவாங்க. தொடர்ந்து நம்ம உணவு வச்சுக்கிட்டே இருந்தோம்னா காகம் அதுக்கப்புறம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிரும். அதோட மட்டுமல்லாமல் முன்னோர்களுக்கு திதி முறையாக கொடுக்கணுங்க, தர்ப்பணம் கொடுக்கணும். இதெல்லாம் முறையாக செய்யும்போது, முறையாக பித்திருக்களுக்கு வழிபாடு செய்யும்போது அவங்களுடைய கோபம் குறைந்து நாம் வைக்கிற உணவை எடுப்பாங்க. தினமும் காகத்திற்கு உணவு வைக்கிற பழக்கம் உள்ளவர்களுக்கு செய்வினை கோளாறு, கடன் தொல்லை இதெல்லாம் வந்து சரியாயிருங்க. புத்திர பாக்கியம் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருந்தாலும் அதுவும் சரியாயிரும் கூடிய சீக்கிரத்திலே. காகம் நமக்கு காட்டி கொடுக்குற ஒரு சில சகுனம் ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குங்க. காகம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து கரைஞ்சா நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வரப்போகிறதுங்க அர்த்தம், நல்ல செய்தி வரப்போகிறதுன்னு அர்த்தம். நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே காகம் கரைஞ்சா நாம் நினைத்த காரியம் வெற்றி பெறும்னு அர்த்தங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காகம் கரைந்தால் நல்ல பலன் உண்டு. இது வந்து ஒரு ஐதீகங்க. காரணமே இல்லாமல் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே கத்திக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா காக்கா வந்து நமக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்குது. நமக்கு உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நமக்கு உணர்த்துதுங்க. நம்ம வீடு தேடி வரும் காக்காவுக்கு உணவு கண்டிப்பாக கொஞ்ச நாச்சு கொடுக்கணுங்க. அது நம்ம முன்னோர்களுக்கு உணவு தேடி, நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வீடு தேடி உணவுக்காக வந்திருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக உணவு கொடுக்கணும். அது வந்து நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புங்க. காகம் எப்போதுமே தனியாக சாப்பிடாதுங்க, கூட்டத்தோடு தான் சாப்பிடும். அப்படிப்பட்ட காக கூட்டத்திற்கு உணவு வைக்கும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளுடைய குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அமாவாசை அன்று வழிபாட்டப்போ காகத்திற்கு முக்கியத்துவம் உண்டுங்க. தினசரி 10 பேருக்கு நம்மளால் அன்னதானம் செய்ய முடியாது. அதனால் தினசரி கைப்பிடி உணவு காகத்திற்கு வச்சா 10 பேருக்கு அன்னதானம் செய்த பலன் நமக்கு கிடைக்குங்க. காகம் ஒரு சில சகுனங்களை நமக்கு காட்டி கொடுக்கும். அன்றைக்கு தன்னுடைய நம்ம வந்து நம்ம பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யும் போது அன்னைக்கு தன்னுடைய அலகுகளால் பூக்களையும் இலைகளையும் கொண்டு வந்து நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை நமக்கு தெரிவிக்குங்க. இதெல்லாம் ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் நினச்ச காரியத்தை நிறைவேற்ற முன்னோர்கள் உங்களுக்கு வந்து எப்பயுமே துணை இருக்கிறாங்கன்னு அர்த்தம். காகம் பசுமாட்டில் மேலே உக்காந்து தன்னுடைய அலகுகளால் பசுமாட்டு மேலே தேய்ச்சா முன்னோர்கள் நாம் அளித்த உணவை திருப்தி அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அன்றைக்கு நாம் கொடுத்த உணவு சாப்பிட்டு அடர்ந்த பசுமரத்தில் பசுமையான மரத்தில் போய் உக்காந்து நம்ம குடும்பத்தை வந்து அங்கேருந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணி செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தங்க. அந்த பசுமை மரத்தில் போய் உக்காந்து அந்த உக்கார்ற மரம் வந்து நல்ல பசுமையாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம குடும்பம் வந்து நல்ல செழிப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட காக்காவுக்கு நம்ம உணவளித்து நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறணுங்க. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.